அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய பிறந்த தேதியை வைத்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி அப்படிங்கிறது முதல்ல எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒருத்தர் என்ன சொல்லலான்னா 3/11/64 பிறந்திருக்கிறார். 3/11/1964 ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பிறவி எண் என்பது என்ன சொல்கிறாருன்னா பிறவி எண் என்ன சொல்கிறாருன்னா 3. சரியா? அப்போ விதி எண் 7. விதி எண் 7. 3/11/1964 மொத்தமாக கூட்டினீங்கன்னா 25 வரும். 25 என்பது 7. இந்த விதி எண் என்பதை என்ன சொன்னா இதில் எந்த பக்கம் கூட்டுத்தொகை அதிகமாக இருந்தாலும் சரி தான், இந்த பக்கம் கூட்டுத்தொகை அதிகமாக இருந்தாலும் சரி தான், இந்த பக்கம் கூட்டுத்தொகை கம்மியாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் எந்த நம்பர் அதிகமாக இருக்கிறதோ அந்த நம்பர்லேருந்து குறைவாக இருக்கிற நம்பரை கழிங்க. இப்போ கழித்து விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த நம்பர் தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தொடர்ச்சியாக நன்மை செய்யக்கூடிய நம்பர். அப்போ இப்போ விதி எண் என்று சொல்லக்கூடியது 7, அதில் 3 கழிச்சோம்னா நமக்கு 4. இந்த 3/11/1964 பிறந்தவருக்கு யார் உதவிகரமாக கடைசி வரைக்கும் இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா ராகு பகவான் இவருக்கு என்ன சொல்கிறான்னா தொடர்ச்சியாக நன்மை செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த எண்ணுக்குடைய ராகு பகவானுக்கு நம்ம என்ன பண்ணினால் அந்த டியூனப் பண்ண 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 வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக வரும். அந்த வளர்ச்சிக்கு நாம் என்ன சொன்னோம், ராகு பகவான் என்று சொன்னால் காளியை வழிபாடு பண்ணணும். காளியை வழிபாடு பண்ணணும். முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்தால் கண்டிப்பாக இந்த நம்பரால் நமக்கு என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நன்மை உண்டு. இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து இது ஒரு உதாரணத்துக்கு உண்டான டேட் ஆஃப் பர்த்து. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நம்மளுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தை மொத்தமாக கூட்டிக் கொள்ளுங்கள். பிறந்த தேதி என்னவோ, இதில் எந்த பக்கம் கூட்டுத்தொகை அதிகமாக இருக்கிறதோ அந்த பெரிய எண்ணிலிருந்து இந்த சிறிய எண்ணை கழித்தால் மீதம் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் துணையாக வரும். இப்போ என்னுடைய பிறந்த தேதி வந்து என்ன பிறந்த தேதிக்கு எனக்கு வந்து புதன் தான் எனக்கு வந்து என்ன சொன்ன நன்மை செய்யக்கூடிய கிரகமாக வருகிறது. ஜோதிடம், ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்ல நிறையா கற்று வந்து தேர்ந்து இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக பேசுவதற்கு இந்த புதன் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து சிறந்த ஒரு ஆதிபத்தியம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய யோகக்காரன் புதன். அப்போ யோகக்காரன் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வந்து அந்த யோகக்காரனுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் வந்து எனக்கு வந்தது. என்னுடைய டேட்டா பர்த்தில் வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு புதன் வந்து வந்து சப்போர்ட் பண்ணியது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, குழந்தைகளுடைய கல்வியெல்லாம் ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு வந்ததுக்கு இந்த புதன் தான் காரணம். அதனால் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தை மொத்தமாக கூட்டிக் கொள்ளுங்கள். கூட்டி வந்து அது டபுள் டிஜிட் நம்பராக வரும், சிங்கிள் டிஜிட் ஆக்கிருங்க. உங்களுடைய பிறந்த தேதி அந்த சிங்கிள் டிஜிட்டாக வந்த நம்பர்லேருந்து எது பெருசாக இருக்கோ அதை கழிங்க. கழித்தது போக மீதம் வர்றது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்க. ஓகே. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த பேர் எப்படி வைப்பது, எப்படி வந்து இந்த பேர் வைப்பது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன கண்டென்ஸ். ஏன்னா நான் எப்பயுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு கணக்கு பண்ணேன், இப்போ 5 நிமிஷம் ஆகிப்போச்சு. உங்களுடைய பெயரை உங்களுடைய யோகக்காரன் நம்பரில் வையுங்கள். உங்களுடைய பெயரை உங்களுடைய யோகக்காரனுடைய நம்பரில் வையுங்கள். உங்களுடைய ஹீப்ரு நம்பரை, ஹீப்ரு நம்பர்னால் ஹீப்ரு நம்பரில் அடியில் வந்து என்ன சொல்லலாம்னா ஹீப்ரு நம்பர் வந்து போடுற ஒரு கணக்கு இருக்குது, அது ஓரளவு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த ஹீப்ரு நம்பரை வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கரணநாதன் நம்பரில் வைங்க. உங்களுடைய பேரை உங்களுடைய யோகக்காரன் நம்பரில், இப்போ உங்கள் யோகக்காரன் புதன் என்று சொன்னால் 14, 23, 32, 41 வைங்க. உங்களுடைய யோகக்காரன் சுக்கிரன் என்று சொன்னால் 15, 24, 33, 42 வைங்க.
ஆனால் உங்களுடைய கரணநாதன் யார், அந்த கரணநாதனுக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் எது, அந்த கிரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஹீப்ரு நம்பரில் அடியில் கொண்டு வந்தீங்கன்னா யோகக்காரனும் வேலை செய்வான், கரணநாதனும் வேலை செய்வான். இப்படித்தான் பேர் வைக்கணும். இப்படி பேர் வச்சா தான் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து என்ன சிறப்பாக இருக்காது. நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்தணுமே தவிர, நாம் பப்ளிக்கில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா உங்கள் ஜாதகம் ஏற்றுக்கொள்ளாது. உங்களாலையும் ஏற்றுக்கொள்ள, நீங்கள் மனதளவில் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க, ஆனால் செயல்படணும். அதனால் எப்பயுமே நம்மளுடைய யோகக்காரனுடைய நம்பரை பெயராக வைக்கணும். நம்மளுடைய கரணநாதனுடைய நம்பரை ஹீப்ரு நம்பராக வைத்து வந்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை போராட்டம் இல்லாமல் நிம்மதியாக கிடைக்க வேண்டிய அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான்லாம் என் பேரை வச்சுருக்கிறது என்னுடைய யோகக்காரனுடைய நம்பரில் பேர் வச்சுருக்கிறேன். என்னுடைய கரணநாதன் தான் எனக்கு வந்து என்ன சொன்ன ஹீப்ரு நம்பராக கீழே வரும். அப்போ எல்லா காலத்திலும் நான் எனக்கு இதெல்லாம் வச்ச பிறகு நான் வந்து என்ன சொல்கிறேன், எந்த காலத்திலும் தோல்வி என்பது இருந்தாலும் ஆனால் கடைசியில் வெற்றி பாதையில் போய் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபராக இன்றைக்கும் வலம் வருவதற்கு காரணம் இந்த பேர் வைத்தலில் உள்ள ஒரு பெரிய ரகசியம். நம்மளுடைய டேட்டா பர்த்துக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியத்தையும் நாம் பயன்படுத்த தெரிஞ்சுக்கிடணும். இதை வச்சே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறோம், ஒரு 60-70% முன்னேறிடலாம். அதற்கடுத்து ஆன்மீகம். ஆன்மீகத்தில் நமக்குன்னு ஒரு அதிதேவதை வச்சுக்கிடணும். நமக்குன்னு ஒரு அதிதேவதை வச்சுக்கணும். நம்ம ஜாதக ரீதியாக என்ன சொல்லலாம்னா நமக்கு உபாசனை தெய்வம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து உபாசனை தெய்வம், அதற்கு ஒரு கணக்கு நம்ம ஏற்கனவே சொல்லி வந்து போட்டிருக்கோம், அதை பார்த்துடுங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சிறந்த வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய டேட்டா பர்த்துக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் வந்து என்ன சொல்கிற பேரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யோகக்காரனுடைய நம்பரிலும் கரணநாதனை வந்து உங்களுடைய ஹீப்ரு நம்பராக இருக்கிற மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்க சக்ஸஸ் பண்ணி கொண்டு வாங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.